விஜய்னாவை அவங்க ஆளுகளே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ சோசியல் மீடியாக்களில் ஒரு போஸ்ட் ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது அந்தணன் பேசிய ஒரு விஷயந்தான். லியோ வசூல் ஸ்கேம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காராம். லியோ படத்தின் வசூல் ஒரு ஸ்கேம், ஆனால் தயாரிப்பாளருக்கு லாபம்தான். லலித் விஜயின் நெருங்கிய நண்பர், கெரியரின் உச்சம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு விஜய் இதை பார்த்து கொண்டு ஏன் அமைதியாக இருக்கிறார் என தெரியவில்லை அப்படின்னு வலைபேச்சு அந்தணன் வந்து பேட்டி கொடுத்துருக்காராம். லியோ படத்தோட வசூல் வந்து ஆறுநூறு கோடி அப்படின்னு அடித்து விட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து சமீபத்தில் வருமான வரி கணக்கு காட்டும்போது உண்மை என்ன அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதுலேயும் அந்த தியேட்ரிக்கல் வருமானமே பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது கோடி தான் போட்டிருக்காங்க. அதில் ஷேரு அப்புறம் இந்த டேக்ஸு இதெல்லாம் சேர்த்தாலும் கூட அதிகபட்சமாக ஐம்பத்தஞ்சு சதவிகிதம் கணக்கு பண்ணி நம்ம போட்டாலும் கூட முந்நூற்றம்பது கோடி வசூலை லியோ படம் தாண்டாது. ஆனால் ஆறுநூறு கோடி அப்படின்னு அடித்து விட்டாங்க. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? superstar Rajinikanth அவர்களை நம்ம முந்திட்டோன்னு காமிக்கணுமா, அவர் தான் நம்பர் ஒன்று அப்படின்னு காமிக்கணுமா, நம்பர் ஒன்னாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லணுமா? ஆனால் உண்மையை என்றைக்கும் யாராலும் ரொம்ப நாள் மறைச்சி வைக்க முடியாது, அது தானாக வெளியே வந்துடும். இது தலைவர் சொல்கிற விஷயந்தான்.